தந்தன தந்தனா தனனனா தனனனா.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் கரவொலி எழுப்பி பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்களின் மகிழ்ச்சியை நாம் தெரிவித்துக் கொள்வோம். ஹாப்பி பொங்கல். பொங்கல் நாளே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அது நமக்கு தருவது சந்தோஷம், மகிழ்ச்சி, அமைதி, ஒரு வகையான நிம்மதி, எல்லாவற்றிற்கு மேலாக தமிழன் என்கின்ற பெருமை. இது சாதாரணமான அடையாளம் அல்ல. இது தமிழர்களுடைய ஒற்றுமை, இது தமிழர்களுடைய சார்புத்தன்மை. நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தமிழர்களாய் இணைய இந்த திருவிழா நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றது. நம்மோடு ஒட்டி பிறந்த உறவுகள் உலகத்தின் பல எல்லைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் இன்றும் தமிழர்கள் என்ற உணர்வோடு உயர்வான சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மகிழ்ச்சியை தெரிவிக்க இந்த திருவிழா நமக்கு ஒத்தாசையாக இருக்கின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, பொங்கல் திருவிழா அப்படின்னாலே அது ஒரு நன்றியின் விழா, ஒரு சந்தோஷத்தின் விழா, நம்ம எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு விழா. நம்ம வீட்டில் இருந்திருந்தா எல்லாரும் அவங்கவுங்க வேற வேற வேலையை பார்த்துட்டு மகிழ்ச்சியாக பொங்கல் பொங்கி சாப்பிட்டுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை வச்சிருப்போம். ஆனால் இன்று ஆண்டவருடைய சந்நிதியிலே அமர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக இங்கே நாம் வந்திருக்கின்றோம். இன்னைக்கு காலையிலேயே பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு பொங்கல்னு சொல்லி இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் நேற்றுக்கு நைட்டுக்கு இருந்தே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருச்சு. பானை இருக்குதா, சர்க்கரை இருக்குதா, பால் இருக்குதான்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய வேலையை பிரித்து கொடுத்து இன்னைக்கு காலையில 8:30 மணிக்கு நம்முடைய பங்கு தந்தையினுடைய அந்த ஜெபத்தின் வழியாக நாம் ஆரம்பித்தோம். இது ஒரு ஒற்றுமையின் அடையாளம், இது ஒரு புது பொலிவினுடைய அடையாளம். நம்ம ஒரு பானையை வச்சு அரிசியை போட்டு சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாக, எல்லோரும் ஒன்று கூடுகின்ற விழாவாக இருந்தது. ஆதியும் அந்தமுமாக இருக்கின்ற கடவுள், முதலவும் முடிவுமாக இருக்கின்ற கடவுளுடைய உதவியால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். இறை பரிணாமத்தை தட்டி எழுப்புகின்ற விழாவாக இந்த தைப்பொங்கல் இருக்கின்றது. அதைத்தான் சொல்லுவாங்க இந்த டிவைன் டைமென்ஷன். நாம் இறைவனிடம் ஜெபிக்க ஜெபிக்க, இறைவனுக்கு நன்றி செலுத்த நன்றி செலுத்த மனிதனுள் இருக்கின்ற அந்த இறை தன்மையானது வெளிப்படுகின்றது. ஒரு இளைஞன் ஒரு வயதான ஒரு துறவியிடம் சென்று கேட்டானாம், நான் கடவுளை பார்க்க முடியுமா, அந்த கடவுளை கண்கொண்டு காண முடியுமா அப்படின்னு கேட்டானா. அவரு சொன்னாரு, ஆமா நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்க்க முடியும் கேட்ட உடனே அவனை கூப்பிட்டுட்டு ஒரு ஆற்றங்கரையில போனாராம். அந்த ஆற்றங்கரையில அந்த தண்ணியை காட்டி, நீ அங்கே பார், உன்னுடைய முகம் தெளிவாக தெரிகிறதா அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னா, ஆமா நல்ல கிளியரா தான் தெரியுது அப்படின்னு சொன்னாராம். உடனே அவனுடைய முகம் தெரிகின்ற இடத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டார், அது கலங்கி விட்டது. அப்போ அவர் கேட்கிறார், இப்போ தெரியுதா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல, என்னுடைய முகத்தை என்னால் முழுமையாக பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் சொன்னார், எப்பொழுது உன்னுடைய மனமானது சஞ்சலம் இல்லாமல், கவலை இல்லாமல், பயம் இல்லாமல், ஆத்திரப்படாமல், கோபப்படாமல் நீ இருக்கின்றாயோ அப்பொழுது அந்த நிசப்தத்தின் வழியாக ஆண்டவருடைய தன்மையை, இறை தன்மையை உன்னால் காண முடியும், உணர முடியும், அந்த பிரசன்னத்திலே வாழ முடியும். நீயும் மறு கிறிஸ்துவாக வாழுவாய். அப்படி இல்லாம எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை, குழப்பம், பிறரை துன்பப்படுத்துகின்ற மனநிலையின் வழியாக வாழுகின்ற பொழுது நீயும் துன்புறுவாய், உன்னில் வாழுகின்ற கிறிஸ்துவும் துன்புறுகிறான் என்று சொல்கின்றார். இன்றைய நவீன உலகத்திலே நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நவீன உலகத்திலே நம்முடைய உள்ளமானது குழம்பிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது பார்த்தாலும் ஒரு வகையான குழப்பம், எதிர்காலத்தை பற்றிய பயம், என்ன நடக்குமோ என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு மனிதன் அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படி வாழ்ந்தோம் என்றால் நம்மிடம் இருக்கின்ற அந்த இறைத்தன்மை எப்பொழுதுமே வெளிப்படாது. இந்த பொங்கல் ஒரு சிறப்பான பொங்கலாக கண்டிப்பாக இருக்காது. பொங்கல்னா மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம், இது வெளிப்படையாக காட்டுகின்ற ஒரு வெளி அடையாளம் அல்ல. மாறாக நம்முடைய உள்ளத்திலே அந்த மகிழ்ச்சி பொங்க வேண்டும், சந்தோஷம் பொங்க வேண்டும், அந்த உறவு பொங்க வேண்டும். இப்படி பொங்கினால் நாம் வைக்கின்ற இந்த பொங்கல் ஒரு அர்த்தமுள்ள பொங்கலாக இருக்கும். இரண்டாவது, நாம் மாட்டு பொங்கலை நாம் சிறப்பிக்கின்றோம். மாட்டு பொங்கல் ஒட்டுமொத்த இயற்கைக்கும் நன்றியாக இருக்கின்றது. நாம மாடு இல்லாம இருக்க முடியாது. காலையில எழுந்திரிச்சோன்னா விதவிதமாக காஃபி, டீ, பால்கோவா எல்லாம் சாப்பிடுறதுக்கு இந்த மாடு உதவியாக இருக்கின்றது. ஆனால் இன்று இயற்கையை சூறையாடுகின்ற மனித ஜென்மங்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இயற்கைக்கு எதிராக நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மனித குலத்தை தாங்குகின்ற தாயாக இந்த நிலமானது இருந்து கொண்டிருக்கின்றது. இயற்கை என்பது இறைவனின் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுது பிரச்சனை வருகின்றதோ அந்த நேரத்தில் நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். சில நேரங்கள்ல ஒரு மனசுல ஒரு இறுக்கம் வரும், ஒரு பயம் வரும், நம்மை அறியாமலேயே ஒரு வகையான சோகம் வரும். அப்ப நம்ம நினைப்பது என்ன தெரியுமா? இயற்கையோடு ஒன்றித்திருக்கலாமா, ஏதாவது ஒரு மலர்களை பார்க்கலாமா, அதனுடைய அழகை நாம் ரசிக்கலாமா அப்படின்னு நினைப்போம். சில பச்சை பசேல் என்று இருக்கின்ற மரங்களை பார்ப்பதற்கு நாம் ஆசைப்படுவோம். அதுபோல மலை தொடர்களை பார்ப்பதற்காக, கடற்கரையில் இருக்கின்ற அதனுடைய அழகை பார்ப்பதற்காக நாம் ஆசைப்படுவோம். அப்படி என்றால் இறைவன் இயற்கை வழியாக நம் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டுப் பொங்கல் எவ்வளவு முக்கியம் என்பது உழவர்களுக்கு தெரியும். அவர்கள் இந்த கால்நடைகளை கடவுளுடைய பிரதிநிதியாக இன்றும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை, நாம் எப்படி இருக்கின்றோம்? இயற்கைக்கு எதிராக இருக்கின்றோம்? இயற்கையும் இறைவனையும் ஒரு பொழுதுமே பிரிக்க முடியாது. ஏனென்றால் இயற்கையை படைத்தது யாரு? நீங்களும் நானுமா? யாரு? இறைவன். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் நிகழ்ச்சிகள்ல அமெரிக்காவில் இருக்கின்ற அந்த கலிபோர்னியா அந்த மாகாணத்தில் இருக்கின்ற லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான விதத்திலே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்குது. ஹாலிவுட் பிரபலங்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. சொல்றாங்க, நம்ம எவ்வளவு சாதிச்சிட்டோம் தெரியுமா, நம்ம ஹாலிவுட்ல கால் பதித்து விட்டோம், இந்த உலகத்தையே காலுக்கு கீழே கொண்டு வந்து விட்டோம். நம்மகிட்ட இல்லாதது என்ன காசு, நம்மகிட்ட இல்லாத இது என்ன பில்டிங் நம்ம கிட்ட இருக்குது, சொகுசு கார் இல்லையா, வசதிகள் இல்லையா, காசு இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்ட்ரஸ் சொல்றாங்க, don't mention about God, zero mention about God. கடவுளை பற்றி குறிப்பிடுங்க ஒன்றுமில்லை, இது நம்முடைய கடின உழைப்பு, கடவுளுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்முடைய உழைப்பு, நம்முடைய நேரம், நம்முடைய செயல்பாடு, அதனால தான் இன்னைக்கு நாம இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி அவங்க வாயை மூடுறதுக்கு உள்ளாடி அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம தெரியுது இல்லையா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சலஸ் நகரம் அங்கே தீக்கிரையாக்கப்பட்டது. நோவா காலத்திலே கொடுக்கப்பட்ட அந்த விளைவை போல மக்கள் படுபயங்கரமான ஹாலிவுட் ஷெட்டே தீக்கிரையானது. இது சரித்திரத்தில் நடக்காத நிகழ்வு அன்று நடந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அப்படின்னா இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நாம இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், நம்ம நல்ல நல்ல உடையை அணிந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். நம்முடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தார்கள்? நாம வேறு இடத்தில் பிறந்து அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இந்த இடத்திற்கு இஸ்ரேல் மக்களை போல அகதிகளாக நாடோடிகளாக வாழ்ந்த அந்த இஸ்ரேல் மக்களை போல இங்கு வந்த நமக்கு ஆண்டவர் அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார், இந்த நிலத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த இறைவனுக்கு நாம் முதல் முதலாக நன்றி செலுத்துகின்ற விழாவாகத்தான் இன்று இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் நம்மிடம் இருக்கின்ற மனிதத்தன்மையை வெளிக்கொணரக்கூடியதாக இருக்க வேண்டும். நுகர்வு கலாச்சாரத்திலே நாம் ஒவ்வொருவரும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். கார்ப்பரேட் கம்பெனிகள் எல்லாம் அவர்களுடைய ப்ராடக்ட்ஸ் ப்ரொடக்ஷனை வெளியே கொண்டு வருவதற்காக, நம்மை அடிமையாக்குவதற்காக மிகவும் சுவையான விளம்பரங்களை கொடுத்து நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். மனிதனை பொருட்களாக பாவித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பொருட்களை மனிதர்களாக நினைத்து கொஞ்சி குலவாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த நுகர்வு கலாச்சாரம் என்பது ஒரு விருந்தாளியை போல நம்முடைய வீடுகளிலே முதலில் வந்தது. அடுத்ததாக அது நண்பர்களை போல நம்மோடு தங்கிவிட்டது. அடுத்ததாக இந்த நுகர்வு கலாச்சாரம் ஒரு எஜமானை போல நம்மை இன்றும் அடிமையாக்கி கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நம்மால வெளிவர முடியாத அளவிற்கு நாம் இருக்கின்றோம். காணும் பொங்கல் என்பது நம்முடைய உறவுகளை சந்திக்க வேண்டும், ஒரு உடைந்த உறவுகளை நாம் புதுப்பிக்க வேண்டும். இதற்காகத்தான் இன்றைய நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம பொங்கல் என்னெல்லாம் செஞ்சோம் பார்த்தீங்கன்னா, காலையில எல்லாரும் மகிழ்ச்சியாக ஒரு இந்த பொங்கல் அது கொண்டாடப்பட்டது. எல்லாரும் பொதுவாக சொன்னாங்க, நாங்கள் வழக்கமா நாங்கள் 9 ஜோன் தான் கொண்டாடுவோம், 9 பெரிய பெரிய பானையில வச்சு நாங்கள் நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா நான் முடிவெடுத்தது இல்லை, ஒரு மாற்று சக்தி, ஒரு புத்துணர்வு, ஒரு புதிய ஒரு ஏற்பாடு, அன்பியம் அன்பியமாக நாம வாய்ப்பு கொடுத்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 25 அன்பியம் சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக எல்லா அன்பியமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இன்றைய பொங்கலை நாம் சிறப்பான விதத்திலே கொண்டாடினோம். பச்சை பொங்கல் எங்களுக்கு கொடுப்பீங்களா?
சாப்பிட ஏதாவது கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? இல்ல ஃபாதர், நீங்க எங்க அன்பியம் கிடையாது, உங்களுக்கு நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தராம இருப்பீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. யாரை கேட்டாலும் கொடுத்துருவீங்க. நான் ஃபாதர், நான் கேட்டா கொடுப்பீங்க. அதே மாதிரி அடுத்த அன்பியத்துக்காரங்க நாங்க இதை வைக்கல, எங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? சீப்போ இது எங்க அன்பியம் அப்படின்னு சொல்லி விரட்டி விடக்கூடாது, சரியா? அதனால வெளியூர்களில் இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க, முதியோர்கள் வந்திருப்பாங்க, அடுத்த அன்பியத்திலிருந்து வந்திருப்பாங்க. அதனால இது எங்க பானை, நாங்க எங்க அன்பியத்துல கொண்டு போய் தான் பங்கு போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு கிடையாது. இது ஒரு பகிர்வின் அடையாளம். அதனால இங்க இருந்து எல்லா பானையும் 25 பானையும் என்ன பண்ணணும், இங்கே இருக்கணும். எல்லா மக்களும் போன அப்புறமா இந்த பானையில ஏதாவது கொஞ்சம் இருந்துச்சுன்னா முடியாதவங்களுக்கு எடுத்து கொண்டு போய் நீங்க கொடுக்கணும். அதனால எல்லா அன்பிய பானையும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்பட்டு அங்கு காலியாச்சுன்னா உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைகின்றது என்று அர்த்தம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பொங்கல் ஒற்றுமையின் அடையாளம். ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா நாம என்னதை கரும்பு கொண்டு வர்றோம், வெல்லத்தை போடுறோம், பாலை ஊத்துறோம், அரிசியை போடுறோம், எல்லாம் சேர்ந்து அது நமக்கு சுவையை கொடுப்பது போல எல்லா மனிதர்களுடைய அந்த ஒற்றுமையும் சேர்ந்து உழைப்பும் சேர்ந்து புதிய பொங்கலாக மாறுவது போல நாம் எல்லோரும் சேர்ந்து இறை அரசினுடைய அந்த இறை ஆட்சியை கட்டி எழுப்புவோம். நாம் எல்லோரும் நெல் போல துன்ப உலையில் நாம் சுத்தமான அரிசியாக மாறுவதற்கும், நாம் பால் போல தூய்மை பெறுவதற்கும், வெல்லம் போல சுவை தருவதற்கும், ஏலம் போல மணப்பதற்கும், தேங்காய் போல தெளிந்த மனம் கொண்டவர்களாக இருப்பதற்கும், முந்திரி போல அழகு சேர்ப்பதற்கும், புது மஞ்சள் போல புது பொலிவு கொடுப்பதற்கும், பொங்கும் மக்களின் மனதில் எங்குமே மகிழ்ச்சி பரப்ப ஒன்றாய் வருவோம், ஒற்றுமையுடன் வாழுவோம், பகிர்ந்து கொடுப்போம், பரமனுடைய ஆசிரை பெறுவோம் என்ற சிந்தனையோடு பொங்கலை தொடர்ந்து கொண்டாடுவோம், மகிழ்ச்சியிலே திளைப்போம். இறைவன் உங்கள் குடும்பங்களை நிறைவாக ஆசிர்வதித்து வளமாக வாழ துணை செய்வாராக.